தியாகம். தங்கலட்சுமி மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அது தேசிய தொற்று நோய்கள் மருத்துவமனை ஆகும். இன்று கொரோனா தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனை என எல்லோராலும் அழைக்கப்பட்டு வருகின்றது. கொரோனா நோயாளிகள் முதலில் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனை இதுவே. தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க சாதாரண மருத்துவமனைகளும் கொரோனா தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளாக மாற்றம் பெற்று வருகின்றன. கொரோனா தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளில் குணமடைந்து மருத்துவமனையை விட்டு வெளியேறும் நோயாளர்களின் நலன்களுக்கு பின் நாம் யாவரும் அறிந்திராத தாதியர்களின் தியாகம் காணப்படுகின்றது. கொரோனா தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளில் மருந்து விநியோகிப்பதற்கும் பரிசோதனைகளுக்கும் தாதியரின் வழக்கமான சீருடைகளின் மேல் பாதுகாப்புக்காக மேலதிக அங்கிகளை அணிய வேண்டி இருக்கின்றது. தலைக்கவசம், மூக்கு மற்றும் வாய்க்கவசம் மற்றும் முகமூடி அணிய வேண்டும். பாதுகாப்பு ஆடைகளை அணிந்து தற்போதைய அதிகரித்த வெப்பமான காலங்களில் வேலை செய்வது அவ்வளவு எளிதல்ல. பாதுகாப்பு ஆடைகளை அணிந்து பணியாற்றினாலும் கொரோனா தொற்று அவர்களையும் பிடித்துக் கொள்ளலாம். இருப்பினும் உயிரை பணயம் வைத்து மற்றவர்களை பாதுகாக்க பாடுபடுகின்றார்கள். வாரங்கள் அல்லது மாதங்களாக குடும்ப உறுப்பினர்களை பார்க்காமல் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அன்புடனும் அக்கறையுடனும் சிகிச்சை அளித்து வருகின்றனர். உலகெங்கிலும் சுகாதார ஊழியர்கள் தொற்றுக்குட்படுவதும் தொற்றுக்குட்பட்டு இறந்து கொண்டிருப்பதும் யாவரும் அறிந்த விடயம். இருப்பினும் அவர்கள் சளைக்காமல் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். வீட்டில் சிறு குழந்தைகளை கொண்ட தாதியர்களும் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணிக்க முடியாத தாதியர்களும் அங்கு பணியாற்றி கொண்டிருந்தனர். மருத்துவமனைக்கு அருகில் வீடுகள் இருந்தாலும் தொற்று ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் மருத்துவமனைகளிலேயே தங்க வேண்டிய நிலையிலும் பலர் இருந்தனர். அவர்கள் தொலைபேசி மூலமே தங்களது வீடுகளுக்கு அழைப்புகளை ஏற்படுத்தி நீண்ட நாட்கள் குடும்பத்தில் இருந்து பிரிந்திருப்பதை இட்டு ஏக்கத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்களது குடும்பங்களின் ஆதரவுதான் தாதியர்களின் மனதை பலப்படுத்துகின்றது. தாதியர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளில் சிக்கியுள்ளார்கள் என்றே கூற வேண்டியுள்ளது. உலர்ந்த உணவு அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகளையே அவர்கள் உண்ண வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் மருத்துவர்கள் மற்றும் தாதியர்களது அறைகள் நோயாளிகளுக்கு ஒதுக்கப்பட்டு அவர்கள் வெளி மண்டபங்களில் தங்க வேண்டிய நிலையும் அங்கு ஏற்பட்டிருந்தது. சேவை நிமித்தம் வேறு மருத்துவமனைகளிலிருந்து அழைக்கப்பட்ட தாதியர் எண்ணிக்கை அதிகரித்த போது தற்காலிக கூடாரங்களில் தங்க வேண்டிய நிலையும் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது.
உலகளாவிய பேரழிவுகளை எதிர்கொண்டாலும் கூட கொரோனா தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனை தாதியர்கள் அச்சமின்றி நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான பயிற்சிகளை பெற்றிருந்தனர். சீனாவின் வுகான் மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்த நேரமே இங்கு தாதியர்கள் தயார் செய்ய ஆரம்பிக்கப்பட்டிருந்தனர். தாதியர் அர்ப்பணிப்பையும் கடின உழைப்பையும் மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பல உயிர்களை காப்பாற்றும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படி கொரோனா தொற்றியவர்களுக்கு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு வரை சிறப்பாக பணியாற்றிய ஒரு தாதிதான் தங்கலட்சுமி. கொரோனா தொற்றுக்குட்பட்டு சிகிச்சை பெற்று குணமடைந்து வந்த தங்கலட்சுமி மூச்சு திணறல் காரணமாக நேற்று மீண்டும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றாள். அதே மருத்துவமனையில் அவளது கணவனும் கொரோனா தொற்று ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்ப நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றான். அவள் தாதியர் சேவையில் இருப்பதனால் மருத்துவமனையில் பாதி நாள் கழிந்துவிடும். கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்ட பின்னர் நாள் முழுவதும் மருத்துவமனையிலேயே அவள் தன் வாழ்நாளை செலவழிக்க வேண்டியதாகிவிட்டது. அதனால் அவளது இரண்டு பிள்ளைகளும் அவளை விட கணவனுடன் இருந்த காலங்கள் தான் அதிகம். ஆனால் இப்போது இருவரும் இன்றி பிள்ளைகள் தாத்தா பாட்டியின் பராமரிப்பில் இருந்து வருகின்றார்கள். சாதாரணமாக பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படாத நோயாளர் பிரிவாக கொரோனா தனிமைப்படுத்தல் பிரிவு காணப்பட்டாலும் அவளை நிமிடத்துக்கு நிமிடம் பார்ப்பதற்கு மருத்துவர்களும் தாதியர்களும் வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவளுடன் பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் யாவரும் அவளின் அர்ப்பணிப்பான சேவையை நன்கு அறிவார்கள். கொரோனாவின் பின்னர் வீடுகளுக்கு சென்று வர வாய்ப்புகளின்றி அங்கேயே தங்க வேண்டி இருந்தமையினால் தாதியர்களிடையில் நல்ல ஒரு உறவு ஏற்பட்டிருந்தது. தங்கலட்சுமிக்கு ஏற்பட்ட இந்த நிலை தங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்ட உணர்வுடன் அவளை சுற்றி நின்று அவளுக்கு சேவகம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் பலனேதும் இல்லை. கொரோனா வைரஸின் பாதிப்பு அவள் உயிரை இவ்வுலகிலிருந்து பறித்துச் சென்றது. சுற்றி நின்ற மருத்துவர்களும் தாதியர்களும் தமது அஞ்சலியை கண்ணீரால் செலுத்தி கொண்டிருந்தனர்.